Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த ஒரு பூஜை room tour தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து நிறைய பூஜை அறை குறிப்புகள், நிறைய பூஜை பற்றின தகவல்கள், அதுக்கப்புறம் மந்திரங்கள் பற்றின தகவல்கள் வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதில் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நம்மளுடைய பூஜை அறையை வந்து காமிக்க சொல்லியிருக்கீங்க, அதோட ஃபுல் வியூ வந்து காட்ட சொல்லியிருக்கீங்க. மோஸ்ட்லி எல்லா வீடியோவிலையும் என்னோடய பூஜை அறை வந்து ஓரளவுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வீடியோவோட டீட்டெயில் வந்து இதில் இருக்குது பாருங்கள். பூஜை அறையில் நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எப்போவுமே நிலைவாசல் ரொம்ப முக்கியமானது இல்லையா? என்னுடைய பூஜை அறையை நான் எந்த அளவுக்கு மங்களகரமாக வச்சுருக்கேனோ அதே போல் என்னோடய நிலைவாசலும் வந்து மங்களகரமாக இருக்கும் எப்போவுமே. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிலைவாசலில் முதல்ல வந்து லக்ஷ்மி தாயாருடைய ஃபோட்டோ இருக்கும். கிரகலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வீட்டுக்கு வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வர மாதிரி மாட்டி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் இந்த உடன் டெம்பிள் வந்து புதுசாக வாங்கினது. எனக்கு வந்து இந்த மந்த்லி ஒரு ஃபைவ் டேஸ் வந்து பூஜை அறையில் விளக்கேற்ற முடியாது. ப்ளஸ் வந்து நமக்கு சுவாமியோட முகங்கள் பார்க்காம இருக்க முடியாது. ஸோ எனக்கு அந்த மாதிரி பர்சனலாக ஃபீல் ஆகும். அதனால் சரி ஓகே, நம்ம பூஜை அறைக்கு வெளியில் நம்ம வந்து இந்த உடன் டெம்பிள் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ராமர், சீதை, லக்ஷ்மணரோட நான்கு சகோதரர்களோட ஹனுமன் இருக்கிற மாதிரி ஒரு பரிவாரம் ஃபோட்டோ இருக்கும். அதை வந்து ஸ்டிக்கர், வால் ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி வச்சுருக்கேன் பூஜை அறைக்கு என்ட்ரன்ஸில். இந்த உடன் டெம்பிள் வந்து நான் தினமும் காலையில் சாயந்தரத்தில் விளக்கேற்றுறது. இங்கே வந்து மகாலட்சுமி, சரஸ்வதி, விநாயகர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய பூஜை அறை கதவு இன்னும் வந்து நாங்கள் வார்னிஷிங் கொடுக்கல. ஸோ வார்னிஷிங் கொடுத்து பெயிண்ட் பண்ணணும். கீழே வந்து தாமரை இருக்கும். அதுக்கு மேலே கோமாதா தன்னுடைய கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்து தடவி கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான படம். அதுக்கு மேலே ராதாகிருஷ்ணர் ரொம்ப அழகாக வந்து அந்த கதவுல டிசைன் பண்ணியிருப்போம். இது வந்து நாங்கள் செலக்டிவாக பண்ணது. அதுக்கப்புறம் மேலே வந்து கஜலக்ஷ்மி தாயார் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப எனக்கு பூஜை அறைக்கு இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து செஞ்சது இந்த உடன் டோர் வந்து. ஸோ இது வந்து கொஞ்சம் பெயிண்ட் பண்ணுற வேலை இருக்குது. அந்த பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டோர் வந்து இன்னும் கம்ப்ளீட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ நம்மளுடைய பூஜை அறை இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பூஜை அறையுடைய அளவு வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, உங்களுடைய பூஜை அறை ஸ்கொயர் ஃபீட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எட்டுக்கு ஆறு, அதாவது நாற்பத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஃபார்ட்டி எயிட் ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம பூஜை ரூம் இருக்கும். மேலே வந்து ஸ்வஸ்திக் சிம்பிள் இருக்கும். ஸ்வஸ்திக் சிம்பிளை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு மங்களகரமான சின்னம்.
இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது கணபதியோட இடது கையில் நம்ம பார்த்துருப்போம். இந்த சின்னம் கடவுள்கள் இருப்பிடம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது ஸ்வஸ்திகா சின்னம் தெய்வங்கள் வசிக்கும் இடமாக கருதப்படுது. இந்த ஸ்வஸ்திக் அடையாளம் வரையப்பட்ட இடத்துல செல்வமும் செழிப்பும் பொங்கி பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற எதிர்மறை ஆற்றலை அழிக்கக்கூடியது. வாஸ்து சாஸ்திரப்படி இந்த அடையாளத்தை நல்லதுக்காக வீட்டில் வைப்பாங்க. வீட்டில் அதிர்ஷ்டத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடியது இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள். இந்த அடையாளத்தை நம்ம வீட்டில் நுழைவு வாசலில், கல்லாப்பெட்டியில், பணப்பெட்டியில், கணக்கு புத்தகங்களில், பூஜை அறையில் இப்படி எங்கே வேணும்னாலும் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி இந்த மங்களகரமான சின்னத்தை பார்த்துட்டு நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா அந் நம்ம போகிற வேலை வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. இந்த ஸ்வஸ்திக் அப்படிங்கிறது ஒரு அவ்வளோ ஒரு மங்களகரமான விஷயம். அதனால் என்னோடய பூஜை அறையில் மேலே வந்து சீலிங்கில் வந்து ஸ்வஸ்திக் சிம்பிள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ராஜ அலங்காரத்தில் இருக்கிற முருகப்பெருமான் வந்து வால் ஸ்டிக்கராக வச்சுருப்பேன். இது வந்து என்னோடய பூஜை அறைக்கு நான் வெளியில இருந்து பார்க்கும்போதே டக்குன்னு என் பூஜை அறையை பார்த்ததுமே கண்ணில் படுற ஒரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ அலங்கார முருகன் தான். ஸோ வெளியிலேருந்து பார்க்கும்போதே அவரை வந்து பார்த்துடலாம். அவ்வளோ கொஞ்சம் பெரிய சைஸில் நான் வந்து ராஜ அலங்கார முருகன் ஃபோட்டோ வந்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய பூஜை அறை இப்படி தான் இருக்கும். நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பூஜை அறை வந்து கிட்டத்தட்ட நான் இந்த வீட்டுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. ஸோ இந்த ஒன்றரை வருஷத்தில் நிறைய பூஜை அறையில் வந்து மாற்றங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கேன் என்னோடய பூஜை அறையில். ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம தீபாராதனை காட்டுற பிளேட். அதில் வந்து ச மண் குங்குமமும் விபூதியும் வச்சுருப்பேன். அர்ச்சனைக்காக கொஞ்சம் பூக்கள் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து நந்தி பகவான் பொறிச்ச மணி இருக்கும். எங்கள் குடும்ப வழக்கப்படி நந்தி பகவான் பொறிச்ச மணி தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிவேதனம் பிளேட்டு, இது வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஏதாவது நிவேதனம் வைக்கிறதுக்காக, பஞ்சபாத்திரம் வச்சுருக்கேன் தீர்த்தத்துக்காக.
அதுக்கப்புறம்
இது வந்து டேபிள் மேலே வச்சுருவேன் தீபாராதனை பிளேட்டும் நிவேதன பிளேட்டும். அதுக்கப்புறம் எம் என்னுடைய பூஜை அறையில் நான் அதிகமாக போடுற கோலங்களில் இந்த ஐஸ்வர்ய கோலம், குபேர கோலம், தாமரை, ஸ்வஸ்திக் சிம்பிள், அதுக்கப்புறம் வந்து ஓம் அப்படிங்கிற வார்த்தை, ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரம், அப்புறம் தாயாருடைய பாதங்கள், இதுதான் வந்து அதிகமாக இருக்கும் என்னோடய பூஜை அறையில். என்னோடய பூஜை அறையில் கம்பல்சரி உருளி இருக்கும். நிலைவாசல்லையுமே இப்போ வந்து ரீசெண்டாக மார்கழி மாதத்துலேருந்து நிலைவாசல்லையும் நான் வந்து உருளி வச்சுருக்கேன். பூஜை அறையில் கம்பல்சரி உருளி இருக்கும். அதனால் நான் இங்கே எப்போவுமே ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உருளியில் இருக்கிற தண்ணி மாற்றிட்டு பூ வச்சு விட்டுருவேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய பூஜை அறை என்ட்ரன்ஸ்லேயே வந்து வாராகி அம்மன் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு தனி பீடம் வந்து அமைச்சிருப்பேன். அவங்க த வரும்பொழுதே இப்படி தான் வந்தாங்க. ஸோ அவங்க வரும்போதே இந்த டெம்பிள் உட் உட்டன் டெம்பிள் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து அழகாக உக்காந்துக்கிட்டாங்க. அதுக்கு மேலே இது வந்து வீடு கொடுத்துன்னு போகும்போது அம்மா வீட்டு சைடு சார்பாக கொடுப்பாங்க இல்லையா, எல்லா தெய்வங்களும் ஒரு சேர இருக்கிற மாதிரி கொடுப்பாங்க. இதில் பெருமாள், லக்ஷ்மி, கணபதி, சரஸ்வதி, முருகர் அப்படிங்கிற தெய்வங்கள் அனைத்தும் அடங்கிரும். அதுக்கு மேலே சத்யநாராயணருடைய திருவுருவப்படம் வச்சுருப்பேன். வ மகா வரலட்சுமி தாயாருடைய முகம் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ராஜராஜேஸ்வரி அம்மன் எல்லாருக்கும் தெரியும், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அம்மன் தான் முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாங்க. அதுக்கு அதன் பிறகு உடனே வராகி அம்மன் வந்துட்டாங்க. அதுக்கு பக்கத்துலேயே கோமாதாவோட காமதேனுவோட ஒரு அழகான உருவப்படம். அதில் குபேரர் இருப்பாங்க, அஷ்டலக்ஷ்மி தாயாரும் இருப்பாங்க. ரொம்ப அழகான திரு திருவுருவப்படம். அதுக்கு கீழே குட்டியாக லக்ஷ்மி, கணபதி, சரஸ்வதி இருப்பாங்க. அந்த எந்திரங்கள் இருக்கும், ஸ்ரீ சக்கரம் இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். இது ஆண்டாளுடைய உருவப்படம். நம்ம சகோதரர் ஒருத்தர் மார்கழி மாதத்தில் ஆண்டாளுடைய உருவப்படம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்குமே ஆண்டாள் உருவப்படம் ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வடக்கு திசையை பார்த்த மாதிரி குபேரர், லக்ஷ்மி குபேரருடைய விக்கிரகம் இருக்கும். அவங்க வந்து ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்ய கோலம் போட்டு ஒரு மனை மேலே அவங்கள உட்கார வச்சுருக்கேன். அவங்க பக்கத்துலேயே வந்து நவதானியம் ஒரு பாத்திரத்துலேயும், இது வந்து குபேர கொஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அது வச்சுருப்பேன். அதுக்கு பக்கத்தில் குபேர பானை, அடுக்கு பானை அப்படின்னு சொல்லுவோம், குபேர அடுக்கு பானை, அதுவும் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் சில்லறைகள், பச்சரிசி இது வந்து நிரப்பி குபேரருக்கு பக்கத்தில் வந்து வச்சுருப்பேன். இது இந்த மாதிரி நம்ம குபேரர் பக்கத்தில் வைக்கிறதால நவதானியம், குபேர கொஞ்சம், இந்த மாதிரி குபேர பானை இதெல்லாம் வைக்கிறதால செல்வ செழிப்பு ஏற்படும், லக்ஷ்மியோட அனுக்கிரகம் நமக்கு இருக்கும், குபேரருடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவருடைய அவருக்கு குபேர தீபம் ஏற்றி வச்சு வச்சுருப்பேன். பக்கத்துலேயே வந்து குபேர எந்திரம் வந்து வரைஞ்சிருப்பேன். அதுக்கு முன்னாடி தான் இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கலசத்தில் வந்து நிரம்பி சில்லறைகள் தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்கு சில்லறை சத்தம் அப்படிங்கிறது ரொம்ப விருப்பமான ஒன்று. அதனால் குபேரருக்கு எதிரில் ஒரு கலசம் நிறைஞ்சி சில்லறை வந்து வச்சுருப்பேன். இந்த சில்லறை கலசம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடியும் லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ உருவத்துக்கு முன்னாடியும் இருக்கும். பக்கத்துலேயே வந்து கோமாதாவோட ஸ்டாச்சு வந்து வச்சுருப்பேன். இவங்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் நம்ம அபிஷேகம் செய்வோம், வழிபாடு செய்வோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பக்கத்தில் பரிபூரண கலசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பூரண கலசம், இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லா எல்லா வீடியோ டீட்டெயில்ஸும் வந்து கேப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். கலசத்துக்கு முன்னாடி அம்பாளுடைய உருவம் வந்து வச்சுருப்பேன், விக்கிரகம் வந்து வச்சுருப்பேன். அவங்க ஆசனத்தில் அமர்ந்த கோலத்தில் இருப்பாங்க, பத்ம பீடத்தில்.
மகாலட்சுமி தாயாருக்கு அவங்க அமர்ற இடத்துல அவங்களுக்கு ரொம்பவே விருப்பமான இந்த கோமதி சக்கரம், சங்கு, வலம்புரி சங்கு, அதுக்கப்புறம் தங்க நாணயங்கள், அதுக்கப்புறம் ஐந்து ரூபாய் நாணயம், இந்த மாதிரி வச்சுட்டு ஜாதிக்காய், மாசிக்காய் இப்படிப்பட்ட மங்களகரமான பொருட்களை வச்சு துளசி, மலர்கள், மஞ்சள், சந்தனம், குங்குமம் இப்படி நிறைஞ்சி அந்த அம்பாலை வந்து நான் இந்த ஆசனத்தில் அமர வச்சுருப்பேன். இந்த ஆசனம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஸோ அது மகாலட்சுமி தாயார் அமர்றதுக்கு கீழே நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் ஷார்ட்ஸில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ பின்னாடியே வந்து பூரண கலசம் இருக்கும். இந்த பூரண கலசம் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இருக்குது வீடியோ, செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ பக்கத்துலேயே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். இது வந்து மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தனியாக அபிஷேக ஆராதனைகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே வாங்கின ஒரு விக்கிரகம். இந்த அம்மன் வந்ததுலேருந்து ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஸோ அவங்க வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பின்னாடி குலதெய்வ கலசம் வந்து வச்சுருப்பேன். இந்த குலதெய்வ கலசம் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் என்னோட பூஜை அறையில் மத்தியில் அமர்ந்திருப்பார். அவருக்கு அந்த பூஜை மனை வந்து வச்சு அதுக்கு மேலே விநாயகருடைய விக்கிரகம் வச்சுருப்பேன். பக்கத்துலேயே வந்து வெள்ளருக்கு விநாயகர் வந்து வச்சுருப்பேன். வெள்ளருக்கு விநாயகர் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதுக்கு மேலே குலதெய்வ வழிபாடு செய்வோம், நடுவீடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற மாடத்தில் லக்ஷ்மி, பெருமாள், முருகன் இருப்பாங்க. அன்னபூரணி தாயார் அழகாக அந்த பூரண பச்சரிசி க இதில் வந்து வச்சுருப்பேன். பச்சரிசியில் தான் அன்னபூரணி அம்மனை வந்து அமர வைக்கணும். ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் கீழே வச்சு அதுக்கு மேலே அம்பாள் அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். முருகனுக்கு பக்கத்தில் வேல் இருக்கும். இந்த வேல் எங்கே வாங்கினது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. போரூர் விளக்கு கடை டாட் காம் விளக்கு கடையில் தான் நாங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பூஜை சம்மந்தப்பட்ட எந்த விக்கிரகமாக இருந்தாலும் பொருட்களாக இருந்தாலும் அங்கே வந்து நீங்கள் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பின்னாடியே மயில் வச்சுருப்பேன், வேலும் மயிலும் துணை அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்காக. அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், விசாலாட்சி அம்மன், ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டி காக்கிற முப்பெரும் தேவியர்கள் அவங்களுடைய ஃபோட்டோ வந்து வச்சுருப்பேன். பக்கத்துலேயே நடராஜருடைய உருவமும் சிவகாமி அம்மனுடைய உருவமும் வந்து வச்சுருப்பேன். இப்போ வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கு அதுக்கப்புறம் தான் வந்தது. வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும்போது எனக்கு வந்து வந்திருந்தது, வாங்கி வச்சது. அதுக்கு கீழே வந்து சிவலிங்கமும் நந்திகேஸ்வரரும் வந்திருப்பாங்க இருப்பாங்க. நந்திகேஸ்வரர் சிலை இப்போ புதுசாக வாங்கினேன். ஏன்னா சிவலிங்கத்திற்கு மட்டும் அபிஷேகம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டர்ஸ் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால நந்திகேஸ்வரரும் வந்து வந்துட்டாங்க.
ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து நான் வந்து ஒரு பெட்டி வச்சுருப்பேன். அதுக்கு மேலே மகாலட்சுமி தாயாருடைய உருவ சிலை வந்து இது வந்து கட்டையால் ஆனது தான், உடனில் ஆனது மகாலட்சுமி தாயாருடைய விக்கிரகம். அதுக்குமே வந்து நல்ல சந்தனம் மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரேன். இது வந்து கேட்டிருக்கீங்க, இது என்ன பெட்டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய சேவிங்ஸ், அதாவது எனக்கு இந்த ஆசீர்வாதம் பண்ணி பெரியவங்க கொடுக்குற பணமாக இருக்கட்டும், இல்லை என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கொடுக்குற பணமாக இருக்கட்டும், இதை வந்து இந்த பெட்டியில் வச்சுட்டு வருவேன். ஏதாவது மங்களகரமான விஷயங்களுக்கு, நல்ல காரியங்களுக்கு அந்த பணத்தை எடுத்து நான் செலவு செய்கிறது வழக்கம். ஸோ என்னோடய பூஜை அறையில் நான் இப்படி வந்து பணம் வந்து சேவ் பண்ணுறேன். இதனால ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு இருக்கும். ஸோ அந்த சேவ் பண்ணுற பழக்கம் வந்து அதிகமாக இருக்கும். வீண் விரயங்களை வந்து தடுக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் வந்து தேவையில்லாத பொருட்களை வாங்குகிற ஒரு ஆசை நமக்குள்ளே வராது. மகாலட்சுமி தாயாருடைய அனுக்கிரகம் இருக்கும். அதனால் நான் இப்படி வந்து சேவ் பண்ணிட்டு வரேன். அதுக்கப்புறம் ரத்னகிரியானுடைய ஃபோட்டோ இருக்கும், ஏழுமலையானுடைய ஃபோட்டோ இருக்கும், தாயார் பத்மாவதி தாயாரும் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ வந்து ரொம்பவே ஸ்பெஷல், கனகதாரா அம்பிகையுடைய ஃபோட்டோ. தொடர்ந்து நம்ம கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து கேட்குறதும் பாராயணம் செய்கிறதும் நம்ம வீட்டில் வழக்கம். அவங்களுடைய விக்கிரகம் இருக்கும். சமயபுரம் மாரியம்மனுடைய விக்கிரகம் இருக்கு, ஃபோட்டோ இருக்கும், சாரி ஃபோட்டோ இருக்கும். பக்கத்துலேயே சரஸ்வதி தாயாருடைய ஃபோட்டோ இருக்கும். மேலே வந்து முருகன், பெருமாள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. முதல்ல வந்து சிவபெருமானுடைய பரிபூரணமான குடும்ப ஃபோட்டோ இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் நாராயணனும் லக்ஷ்மி தாயாரும் நின்ற கோலத்தில் காட்சி கொடுப்பாங்க. ஒரு தாமரை மலர் மேலே ஸ்வர்ண தாமரையோட ரொம்ப அழகாக காட்சி கொடுப்பாங்க. பக்கத்தில் விநாயகர் இருப்பார். அதுக்கு பக்கத்தில் நின்ற கோலத்தில் திருச்செந்தூர் முருகன் ரொம்ப அழகாக காட்சி கொடுப்பார். ஸோ இப்படி தான் வந்து என்னுடைய பூஜை அறை இருக்கும். என்னோட பூஜை அறை எதிரில் வந்து வட்ட வடிவிலான கண்ணாடி வச்சுருப்பேன். பொதுவாக பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறது அப்படிங்கிறது பூஜை அறையில் சில குறிப்பிட்ட மங்கள பொருட்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் கண்ணாடியும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். எல்லா தெய்வங்களுடைய முகங்க முகமும் வந்து இந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பூஜை அறை அந்த கீழே மனை இருக்கும். மனை வந்து நம்ம அதிகமாக பூஜைகள், விசேஷ பூஜைகள் செய்யறதுக்கு, விக்கிரகங்கள் வைக்கிறதுக்கு தேவைப்படும், அபிஷேகம் செய்யறதுக்கு தேவைப்படும். நம்ம அமர்ந்து மந்திரங்கள் உச்சரிக்கிறதுக்கு, பொதுவாக மந்திரங்கள் உச்சரிக்கும் போது நம்ம கீழே அமரக்கூடாது. மே ஏதாவது மனை மேலேயோ இல்லை துணி மேலேயோ நம்ம அமர்ந்து மந்திரங்கள் உச்சரிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு மனை வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற க கலசங்கள் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது பூஜைக்கு தேவையான பொருட்கள் எப்படி நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம பூஜை அறை ஃபுல்லாக என்னென்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டிட்டேன்.
பூஜை அறை வந்து நம்ம தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். பூஜை அறைக்கு வந்து நான் அதிகமாக நெய் தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். நெய் தீபம் அப்படின்னாலே நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும், ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும் நெய் தீபம் ஏற்றுறதால. எல்லா தீபத்தையும் நெய்யில் ஏற்ற முடியல அப்படின்னாலும் கூட ஒரு தே ஒரே ஒரு தீபமாவது நம்ம நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கிட்டத்தட்ட நான் தொடர்ந்து வாரத்தில் ஒரு ஒரு முறை கூட நான் நெய் தீபம் ஏற்றாமல் இருக்க மாட்டேன். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு தீபமாவது நெய்யில் வந்து ஏற்றிடுறது வழக்கம். அதுக்கப்புறம் பஞ்சு திரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக பஞ்சு திரி அப்படிங்கிறது நான் எதுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய், அதாவது நம்ம ஊற்றுற எண்ணெயோ நெய்யோ தீர்ந்தாலும் அந்த திரியில் இருக்கிற சுடர், அந்த நெருப்பு இது வந்து விளக்கை வந்து பாதிக்காது, விளக்கு கரி பிடிக்காது. அந்த மாதிரி ரொம்ப அழகாக வந்து தீபம் தெரியும். ஸோ அதுக்காக பஞ்சுத்திரி ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு தீபத்துக்கு. அதனால் பஞ்சுத்திரி தான் நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். அதன் பிறகு நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்ட கேள்வி, தேங்காய் எண்ணெயில் தீபம் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தேங்காய் எண்ணெயில் நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். விநாயகருக்கு ரொம்ப உகந்த எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் தீபம் போடுறது. பொதுவாக பரிகாரத்துக்கு கூட விநாயகர் கோவிலில் தேங்காய் எண்ணெயில் நம்ம தீபம் போடுறத பார்த்துருப்போம். அதனால் விநாயகருக்கு, விநாயகர் பெருமானுக்கு நம்ம இல்லந்தோறும் தேங்காய் எண்ணெயில் தீபம் போட்டு வழிபட விநாயகருடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும், பாவ விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம காரிய, அதாவது ஏதாவது ஒரு காரியம் வந்து தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னும் போது விநாயகரை மனசார நினச்சி அவருக்கு தேங்காய் எண்ணெய் தீபம் நம்ம ஏற்றிட்டு வரோம் அப்படின்னா அந்த காரிய தடை விலகி நமக்கு காரியங்கள் கைகூடும், நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவோம். ஏன்னா விநாயகர் வந்து காரிய தடையை நீக்குபவர். அதனால தான் நம்ம எந்த ஒரு பூஜைக்குமே அவரை முன்னிறுத்தி அவர் அருளாலே அந்த பூஜையை தொடங்குறது. எல்லா தெய்வங்களுக்கும் முன்பு அவருக்கு பூஜை செய்யறதுக்கு காரணமும் அதுதான். நம்ம எடுக்கிற காரியங்களில் வெற்றி கொடுக்க கொடுக்கிறவர் விநாயகர். அதனால அவருக்கு நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தீபம் தாராளமாக ஏற்றலாம். அதற்கு அப்புறம் வந்து நல்லெண்ணெய் தீபம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது, சிவபெருமானுக்கு உகந்தது. இந்த மாதிரி நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து நெய் தீபம் போடலாம். அதுக்கப்புறம் ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது விளக்கு எண்ணெய், சுத்தமான விளக்கு எண்ணெய் கூட நம்ம யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லது. பூஜை அறையில் இந்த எண்ணெய்லாம் யூஸ் பண்ணி நம்ம பஞ்சு திரி போடலாம் அல்லது நூல் திரி போட்டு விளக்கேற்றலாம், ரொம்பவே சுபிக்ஷமாக இருக்கும். பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டாச்சு. இன்றைக்கி வந்து நாங்கள் கோவிலுக்கு போகிறோம். வாராகி அம்மனுடைய கோவில் பள்ளிகொண்டால த்ரீ ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிகொண்டா டோல் கேட்லேயே இருக்கும். ரொம்ப பிரசித்தியான வாராகி அம்மன் கோவில் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கோவிலோட ஃபுல் வியூவும் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் டைம் நான் கொடுக்குறேன். ஸோ கோவிலுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். ஸோ போகிற அவசரத்தில் உங்களுக்கு இந்த பூஜை ரூம் டூரையும் வந்து அரேஞ்ச் பண்ணி நான் போட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து பூஜை room tour வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான். அதுக்கப்புறம் இந்த சிவலிங்கம் வந்து வைக்கும்போது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க கேள்வி, சிவலிங்கம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சிவலிங்கம் வைக்கும் பொழுது விபூதி வச்சுட்டு வில்வ இலை வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவர் மேலே தண்ணி சொட்டுற மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தீர்த்தத்துலேயே அந்த தண்ணியிலே வந்து சிவலிங்கத்தை வச்சிடலாம். இப்படி நம்ம பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு செய்யலாம். ஸோ இன்றைக்கி பூஜை room tour வந்து உங்களுக்காக கொடுத்தாச்சு. என்னுடைய பூஜை அறை இப்படி தான் இருக்கும். எப்போவுமே என்னோடய பூஜை அறை இந்த மாதிரி தான் நான் அலங்காரமாக வச்சுருப்பேன். என்னோடய பூஜை அறை வந்து ஒரு நாள் கூட குப்பையாகவோ அல்லது காய்ந்த பூக்களோடோ அல்லது விளக்கேற்றாமலோ இந்த மாதிரி என்னோடய பூஜை அறை இருந்ததே கிடையாது. என்னால் விளக்கேற்ற முடியல அப்படின்னாலும் என்னோடய வீட்டுக்கார் வந்து விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு தான் வேலைக்கு கிளம்புவார். ஸோ அதனால் என்னுடைய பூஜை அறையை எப்பவுமே மங்களகரமாக வச்சுருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். என்னுடைய மிகவும் நம்பிக்கையான ஒரு இடம், நான் என்னுடைய குறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னுடைய பூஜை அறை. நான் கோவிலுக்கே போக முடியல அப்படின்னாலும் கூட என்னுடைய பூஜை அறையில் இருக்கிற என்னுடைய தெய்வங்களை வணங்கிட்டு நான் என்னை வந்து சமாதானம் படுத்திப்பேன். ஸோ அந்த அளவுக்கு நான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னோடய பூஜை அறை தான். ரொம்பவே ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நான் வந்து செய்வேன். அதுக்கப்புறம் நம்முடைய பூஜை பாத்திரங்கள் வந்து எப்படி இப்படி பளபளன்னு வச்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டுகிட்டே இருக்கீங்க. பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுற வீடியோவும் நான் சீக்கிரமே கொடுக்குறேன். அதோட நான் ஆல்ரெடி கொடுத்தும் இருக்கேன் எப்படி வாஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறத. ஸோ அந்த வீடியோவும் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் புது வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன் சீக்கிரமாகவே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.